Ohm Saravana Bhava channel வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய காணொளியானது Tamil puthandu 2025, அதாவது விசுவாவசு வருட பலன்களைத்தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த தமிழ் புத்தாண்டானது ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி, அதாவது சித்திரை மாதம் 1ஆம் தேதி பிறக்க இருக்கிறது. அப்போது இந்த தமிழ் வருட பலன்களை பார்க்கும் பொழுது வருடாந்திர கிரகங்களினுடைய அடிப்படையில் பலன் அமையும். ஸோ அதன்படி பார்க்கும் பொழுது குரு பகவான் வருகின்ற 14/5/2025, அதாவது சித்திரை மாதம் 31ஆம் தேதி குரு பகவான் ரிஷப மனையிலிருந்து மிதுன மனைக்கு பயிற்சியாகிறார். அப்போ இந்த குரு பகவானுடைய அமைப்பை வைத்து கொண்டும் அந்த குரு பார்க்க கோடி நன்மை என்கின்ற அடிப்படையில் அந்த குரு பகவான் துலாம் மனையையும் தனுசு மனையையும் கும்ப மனையும் பார்த்து புனிதப்படுத்துகிறார். ஸோ அதே போலவே இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் ஒரு 4 நாட்கள் கழித்து, அதாவது 19/5/2025 அன்று, அதாவது வைகாசி மாதம் 5ஆம் தேதி ராகு கேது பயிற்சியும் நடக்க இருக்கிறது. அந்த ராகு பகவான் மீன மனையிலிருந்து கும்ப மனைக்கு பயிற்சியாகிறார். அதே போல கேது பகவான் கன்னியிலிருந்து சிம்ம மனைக்கு பயிற்சியாகிறார். ஏற்கனவே சனி பகவானுடைய பயிற்சி நடந்து முடிந்து விட்டது. அதாவது மார்ச் மாதம் 29, அதாவது மீன மனையில் அமர்ந்து கொண்டு சனி பகவான் இந்த வருடம் முழுவதும் பலனை கொடுக்க போகிறார். அப்போ இந்த 3 கிரகங்களினுடைய அடிப்படையில் இந்த தமிழ் வருடம், அதாவது விசுவாவசு வருடம் எப்படி இருக்க போகுது என்பதை இந்த 12 ராசிகளுக்கும் தனித்தனியே பார்க்கலாம். ஸோ அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மகர ராசி என்பர்களே, இந்த தமிழ் வருடம் விசுவாவசு வருடம் எப்படி இருக்கும்னு பார்க்கும் பொழுது, கடந்த 7.5 வருடங்களாக ஏழரை சனியில் இருந்தீங்க. இப்போ இந்த வருடம், இந்த தமிழ் வருடத்திலிருந்து ஏழரை சனி முற்றிலும் விடுதலை பெற்றுவிட்டது. அப்போ உங்கள் மனசு, எண்ணம், செயல், சிந்தனைகள் சிறப்பு பெறக்கூடிய ஒரு தன்மை. இதுவரைக்கும் மனம் ரீதியாக மன குழப்பம் சார்ந்த விஷயங்கள், விரயம் சார்ந்த விஷயங்கள், தான் நினைத்தது செயல்படுத்த முடியாத தன்மை, நிறைய அனுபவ பாடங்களை இந்த 7.5 வருடங்கள் உங்களுக்கு கொடுத்தது. ஸோ அந்த அனுபவத்தின் வாயிலாக இப்போ உங்கள் முயற்சியால் உயரப்போகிறீர்கள். இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா உங்கள் ராசி அதிபதியான சனி பகவான் இப்போ 3ஆம் இடத்துல உட்கார்ந்திருக்கார், முயற்சி ஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கார். முயற்சியால் வெற்றி உண்டு, கீர்த்தி உண்டு, புகழ் உண்டு, சகோதர சகோதரிகள் மூலமாக அனுகூலங்களை தரக்கூடிய தன்மை, டிராவல் இருக்கும், டிராவல் மூலமாக அனுகூலங்கள் உண்டு.
சனி பகவான் மூன்றாம் இடத்தில் இருக்கும்போது நல்ல அபரிவிதமான நன்மைகளை தருவார். ஸோ அந்த அடிப்படையில் உங்கள் ராசிநாதன் அதுவும் குருவினுடைய வீட்டில் இருக்கும்போது ஒரு நல்ல சிந்தனா சக்தி, நல்ல வளத்தையும், அதாவது ஒரு ஒளி பொருந்திய தன்மை, எதையும் சாதிக்கலாம் என்கின்ற உத்வேகத்தை தரக்கூடிய ஒரு தமிழ் வருடமாக நிச்சயமாக அமையும். சரி, இந்த வருடம் குரு பெயர்ச்சி நடக்கிறதே, இதுவரைக்கும் குரு 5ஆம் இடத்திலிருந்து இப்போ 6ஆம் இடத்துக்கு போகிறாரே, அப்போ குரு அங்கிறது இந்த மகர ராசி என்பவர்களுக்கு யாருன்னா 3க்கும் 12க்குரியவன். அப்போ 3ஆம் அதிபதி 6ஆம் இடத்துக்கு போகும்போதும் அல்லது 12ஆம் அதிபதி 6ஆம் இடத்துக்கு போகிறதும் ஒரு வகையில் நன்மைத்தான் நான் சொல்லுவேன். ஸோ 6ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு 12ஆம் இடத்தை பார்க்கறதுனால என்ன பண்ணுவார்? உங்களுடைய பணத்தை, அதாவது பணம் நீங்கள் சம்பாதிப்பதற்காக நீங்கள் வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய தன்மைகளை இந்த மகர ராசி என்பவர்களுக்கு உருவாக்குவார். இதில் மாற்று கருத்தே கிடையாது. பணம் எங்கிருந்து வரும் அப்படின்னா வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம். ஸோ இப்படித்தான் பணம் வரும். அப்போ தொழில் ரீதியாகவோ அல்லது வேலை ரீதியாகவோ அல்லது அதாவது உங்களுடைய என்ன சொல்கிறது வியாபார ரீதியாகவோ நீங்கள் வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய, கடல் கடந்து செல்லக்கூடிய, அந்நிய மாநிலத்துக்கு செல்லக்கூடிய அமைப்புகளை உருவாக்கும். இப்போ ஏற்கனவே பாருங்க, உங்கள் ஜாதகத்தில் குரு பகவான் எங்கே இருக்கார் அப்படின்னு பாருங்க. ஏற்கனவே குரு பகவான் உங்கள் ஜாதகத்தில் ஒரு 6ஆம் இடத்தில் இருக்கார், அல்லது ஒரு 4ஆம் இடத்தில் இருக்கார், அல்லது ஒரு 8ஆம் இடத்தில் இருக்கார். சுக்கிரன் 8ல் இருக்குது, சுக்கிரன் 12ல் இருக்குது. இதெல்லாம் நீங்கள் பாருங்கள். நீங்கள் ஏற்கனவே உங்கள் ஊரை விட்டு வெளியில் போயிருக்கக்கூடிய தன்மைகளை கொடுத்து கொண்டிருக்கும். ஆனால் இப்போ கோச்சார ரீதியாகவும் அதே அமைப்பில் வர்றதுனால வெளிநாடு, வெளிமாநிலம், அந்நிய தேசம் இந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சிறப்பை தரும். இதில் மாற்று கருத்து என்பது கிடையவே கிடையாது. சரி, இந்த வருடம் ராகுகேது பயிற்சி நடக்குதே, அந்த ராகு பகவான் இப்போ குடும்பஸ்தானத்துக்கு வர்றாரே, அப்போ குடும்பத்தால் ஏதாவது ஒரு பிரச்சனை உருவாக்கி விடுமா என்கின்ற ஐயப்பாடு ஒரு சிலருக்கு நிச்சயமாக ஏற்படுத்தும். அப்போ என்ன, ராகு 2ஆம் இடத்தில் வரும்போது தனத்தை அபரிவிதமாக பெருக்கச் செய்வார். அதில் மாற்று கருத்து இல்லை. ஏன், ராகு சனியாகத்தான் வேலை செய்வார். சனிங்கிறது உங்களுக்கு தனாதிபதி அல்லவா? அப்போ அவர் 3ஆம் இடத்துல தான் இருக்காரு, தனக்கு 2ஆம் இடத்துல தான் இருக்கு. அப்போ பணத்தை கொடுப்பார், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் பணத்தை எங்காவது கொடுத்து ஏமாறக்கூடாதுங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. என்ன நான் சொல்ல வரேன்னா, 2ஆம் இடத்துல ராகு வர்றார். ஆமாம், ராகுங்கிறது ஒரு பாம்பு கிரகம் தான், ஒரு விஷத்தன்மை. அப்போ உங்கள் குடும்பத்தில் ஒரு விஷ கிரகம் இருக்கிறது என்பதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. உங்கள் குடும்பத்தில் ஒரு அந்நியர் இருக்கார் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ என்ன, கொஞ்சம் எச்சரிக்கை உணர்வுடன் இருக்கணும். இல்லைன்னா குடும்பத்தில் ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் இந்த மகர ராசி என்பர்கள்.
அப்போ ரெண்டாம் இடத்தில் ராகு வரும்போது பிரச்சனை கொடுப்பார். அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் இருக்கா? நிச்சயமாண்டு. ஏன்னா குரு பார்க்கிறார், ஒரு நல்லவன் பார்த்துட்டு இருக்கார். அப்ப என்ன, நீங்களே போய் எதையாவது ஒன்று கெடுத்துக்க கூடாது. அதை தான் நீங்க இந்த இடத்துல நான் சொல்றேன். தனத்தில் எந்த குறையும் வைக்கப் போவதில்லை. பேச்சு சார்ந்த விஷயத்துல கரெக்டா இருக்கணும். ஏன்னா பாம்பு மாதிரி சீரக்கூடிய தன்மை கொடுக்கும். பாம்பு எப்படி கொத்துதோ அதே மாதிரி கொத்தக்கூடிய தன்மைங்கிறது உங்களுக்கு இயல்பாகவே வரும். ஸோ அப்போ அந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம், எச்சரிக்கையுடன் எதை பேசணுமோ அதை மட்டும் பேசிவிட்டு இருப்பது இந்த மகர ராசி என்பவர்களுக்கு நல்லது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு வீடு, வண்டி, வாகனம் வாங்குவதற்கு ஏதுவாக இந்த வருடம் இருக்குமானா நிச்சயமாக உண்டு. ஒரு நல்ல வீடு, ஒரு நல்ல வாகனங்கள் வாங்கணும், ஒரு சுகஸ்தானத்தை பெருக்கிக் கொள்ளணும் என்கின்ற ஆர்வம்ங்கிறது இந்த வருடம் உண்டு. ஸோ இதுவரைக்கும் ஒரு கடந்த 2-3 வருடங்களாக ஒரு வீடு வாங்கணும், இது வரைக்கும் வாடகை வீட்டில் தான் இருந்தோம், அந்த வாடகை பணமெல்லாம் சேர்த்து போட்டிருந்தால் கூட ஒரு வீட்டை வாங்கிடலாம். ஸோ இந்த மாதிரி நினைத்து கொண்டிருக்கின்ற இந்த மகர ராசி என்பவர்கள் வீடு வாங்கக்கூடிய யோகம், கட்டின வீடு அல்லது வாங்கின வீடு, அப்பார்ட்மெண்ட், எதை நீங்கள் மனதில் பதிய வைத்து கொண்டிருக்கிறீர்களோ அதை செயல்படுத்துவதற்கான அத்தனை அம்சங்களும் இந்த தமிழ் புத்தாண்டில் சீரும் சிறப்புமாக நடைபெறும். அதில் மாற்று கருத்தும் கிடையாது. குழந்தைகள் நலன் எப்படி இருக்கும் சார்? குழந்தைகள் சிறப்பாக வளருமா? தன் கல்வி நல்ல வெளிநாட்டில் போய் படிக்கணும்னு நினைக்கிற அந்த ஆசைகள் நிறைவேறுமா? சூப்பராக இருக்கும். நான் நினைச்ச கோர்ஸ் படிக்கக்கூடிய அம்சம் இருக்கா? இருக்கிறது. குழந்தைகள் ஆசைகள் கனவுகள் நிறைவேற்றக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வருடம். இதுல மாற்று கருத்து என்பதே கிடையாது. என்ன கோர்ஸ் படிக்கணும்னு ஆசைப்படுறீங்க, அந்த உத்வேகம் கிடைக்கும். அடிஷனல் கோர்ஸ் எடுத்து படிப்பாங்க. ஒரு சிலர் வெளிமாநிலத்துக்கு போய் படிக்கக்கூடிய தன்மை அதெல்லாம் சிறப்பாக இருக்குது. மகர ராசி என்பவர்கள் ஏழரை சனியிலிருந்து சில தடைகள், சில ஒரு மாதிரியான தன்மையிலிருந்து அத்தனை விடுதலை பெற்று விட்டீர்கள். இனி அந்த கவலையே உங்களுக்கு வேண்டாம். நினைத்த காரியங்கள் ஜெயமாகக்கூடிய தன்மை சிறப்பாக இருக்கிறது. திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் நடக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக நடக்கும். அதில் மாற்று கருத்தே கிடையாது. திருமணம் நல்லபடியாக சுப காரியங்களை கொடுக்கக்கூடிய, அதாவது மனசு நல்லா இருக்குமே, மனசில் இது வரைக்கும் ஒரு இருட்டுத்தன்மையோடு இருந்த நீங்கள் இப்போ வெளிச்சத்துக்கு வந்துட்டீங்களே, அப்போ மனசு நன்றாக இருந்தாலே எல்லாமே நல்லதாக நடக்குமே. அந்த அடிப்படையில் சுப காரியங்கள் உங்களுக்கும் உங்கள் குடும்ப உறுப்பினருக்கும் நடக்கக்கூடிய அம்சங்கள் இந்த வருடங்கள் சிறப்பு பெறும். அதில் மாற்று கருத்து என்பது கிடையாது. குடும்பத்தில் ராகு இருந்தாலும் அந்த குருவினுடைய பார்வை பெற்றிருக்கிறது, அது பிரம்மாண்டமான ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான். அதனால் நீங்கள் அதை பற்றி ஒரி பண்ணிக்க வேண்டியதில்லை. ஆறாம் இடத்தில் வரக்கூடிய குரு பகவான் 10ஆம் இடத்தை பார்க்கிறார்.
ஒரு தொழில் மேன்மை, ஒரு தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், வியாபார மாற்றங்கள், இந்த மாதிரி மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய தன்மை. இதுவரைக்கும் நான் இதை செஞ்சிட்டு இருந்தேன் சார், இப்போ வேற மாறணுங்கிற எண்ணம் வருது, மாறலாம். இது வரைக்கும் வேலையிலேயே இருந்தேன் நான், இனி நான் தொழிலுக்காக உள்ளே போகணும்னு நினைக்கிறேன், சொந்த காலில் நான் வந்து ஜெயிக்கணும்னு நினைக்கிறேன். அந்த எண்ணங்கள் எல்லாம் இப்போ உதயமாகும் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு. மாற்றத்தை நோக்கி, மாற்றத்தை நினைத்து செயல்படுத்தக்கூடிய வல்லமை, அதனுடைய திறமை இந்த வருடம் சிறப்பு பெறும். இதில் மாற்று கருத்து என்பது கிடையவே கிடையாது. ஏன்னா குரு என்கின்ற ஒரு கிரகம், ஒரு சுப கிரகம், அந்த 10ஆம் இடத்தை பார்க்குது. அப்போ முதலீடுகள், தொழிலுக்கு சில முதலீடுகள் செய்வீங்க. ஏன்னா 12ஆம் அதிபதி அல்லவா? அப்போ 12ஆம் இடத்தை பார்ப்பதும், 12ஆம் இடம் என்பது முதலீடை குறிக்கும். அப்போ முதலீடுகள் செய்வதற்கு உகந்த வருடமாக அமையும். என்ன முதலீடு? நிலத்தை வாங்கலாம், வீடு வாங்கலாம், இடம் வாங்கலாம், வேற எங்கேயாவது ஒன்று இன்வெஸ்ட் பண்ணலாம், அல்லது தொழில் ரீதியில் இன்வெஸ்ட்மெண்ட்டு, தொழிலை அபிவிருத்தி, கிளைகளை உருவாக்குவது, இந்த மாதிரி முதலீடுகள் செய்வதற்கு இந்த மகர ராசி என்பவர்களுக்கு உகந்த ஒரு வருடமாக இந்த நிச்சயமாக அமையும். அதில் மாற்று கருத்து என்பது கிடையாது. இதுவரைக்கும் தன் பேரை கெடுத்தவர்கள், இதுவரைக்கும் நான் ஒரு வழக்கில் இருக்கேன், செய்யாத குற்றங்களுக்காக தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்கேன், இதெல்லாம் வெளிவந்துருவீங்க. இந்த மகர ராசி என்பவர்கள் இப்போ வழக்கிலிருந்து மீண்டு வருவதற்கான ஒரு பாக பிரச்சனை, சொத்து பிரச்சனை, ஏதோ ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு வகையில் போட்டுக்கொண்டு தனக்கு கிடைக்க வேண்டியதை கிடைக்காமல் இருந்து கொண்டு, என்னுடைய மனசு நல்லா இல்லாமல் இருந்து கொண்ட அத்தனை மகர ராசி என்பவர்களுக்கும் நல்லது நடக்கக்கூடிய ஒரு வருடமாக இந்த தமிழ் வருடம் நிச்சயமாக அமையும். அதில் மாற்று கருத்து என்பது கிடையவே கிடையாது. இந்த மகர ராசி என்பவர்கள் யார் கொஞ்சம், அதாவது இன்னும் கொஞ்சம் ஒரு டிஸ்டர்பன்ஸாக இருக்குது, எனக்கு இன்னும் ஒரு மாதிரியாகவே, ஒரு தடையாகவே, ஒரு பிரச்சனையாகவே இருக்குது அப்படின்னா, சூரிய திசை யாருக்கு நடந்து கொண்டிருக்கிறதோ, சூரியன் புத்தி யாருக்கு நடந்து கொண்டிருக்கிறதோ அவர்களுக்கு நிச்சயமாக ஒரு மாதிரியான ஒரு அழுத்தம், ப்ரெஷருங்கிறது இருக்கும். புதன் தசா, அதாவது புதன் புத்தி அல்லது சூரியன் புத்தி, இந்த ரெண்டு புத்தியில் இருக்கக்கூடிய இந்த மகராசி என்பவர்கள் கடன், நோய், எதிர்ப்பு, பகை, வம்பு, வழக்கு, இந்த மாதிரியான விஷயத்துக்கு எது உங்க மனசு நெகட்டிவ் என்று சொல்லி கொண்டிருக்கிறதோ அதுக்குள்ள போகக்கூடாது. இதை மட்டும் இருந்துட்டாலே போதும். மற்றபடி இந்த மகராசி என்பவர்கள் ஏழரை சனியிலிருந்து விடுபட்டு விட்டுறீங்க. நல்லது நடக்கக்கூடிய, சுபகாரியங்கள் செய்யக்கூடிய, நிறைய முதலீடுகளை செய்யக்கூடிய, தொழிலில் மாற்றத்தை விரும்பக்கூடிய, தன விஷயத்தில் உயர்வை தரக்கூடிய ஒரு லக்கு நிச்சயமா உண்டுன்னு சொல்லுவேன். ஒரு லக்குன்னு சொல்லலாம், ஒரு ஜாக்பாட்னு சொல்லலாம்.
ஒரு நீங்கள் எதிர்பாராத சில விஷயங்கள் நல்லது நடக்கக்கூடிய ஒரு ஆண்டாக அமையுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இந்த ராசி நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா பல கோடி பேர் இருப்பீங்க. ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட், ஒவ்வொருத்தருடைய ஜாதக அமைப்புகளும் வேறுபடும். அப்போ உங்கள் ஜாதகத்தில் ராகு பகவான், சனி பகவான், குரு பகவான் எப்படி இருக்கார் என்பதை பொறுத்து அதனுடைய இம்பேக்ட் மாறும். தசா புத்தியினுடைய அடிப்படையிலையும் பலன்கள் மாறும். உங்களுக்கு ஒரு நல்ல தசா புத்தி நடக்கிறது அப்படின்னு வச்சுங்களேன், ஒரு நல்ல தசாநாதன் நல்ல சுபர்களோட சேர்ந்திருந்து ஒரு நல்ல ஆதிபத்தியத்தை பெற்று தசை நடந்ததுன்னா நன்மைகள் நடக்கும். அதே உங்கள் தசாநாதன் 6, 8, 12 அதிபதிகளோட தொடர்பு ஏற்பட்டு 6, 8, 12 அமர்ந்து பாவ கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சனி, செவ்வாய், ராகுனுடைய ஒட்டுமொத்த தொடர்பு இருக்கும்போது நிச்சயமாக ஒரு போராட்டங்கள் இருக்குங்கிறது தான் அமைப்பு. இப்போ நான் சொன்னது ஒரு கோச்சார ரீதியான ஒரு பொதுவான பலன்கள் தான். ஒரு துல்லிய பலன் வேணும் அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்குது, என்ன ஆதிபத்தியத்தில் இருக்குது, என்ன டிகிரியில் அமர்ந்திருக்கு, இப்போ தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சமநாதன் எப்பேற்பட்ட நிலையில் இருக்கிறார், ஸோ அதை பொறுத்து இந்த வருடம் 2025 சொந்த தொழில் செய்வதற்குண்டான கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம், திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது, எப்போதான் நமக்கு திருமணம் நடக்கும், எப்போ நமக்கு ப்ரமோஷன் கிடைக்கும், எந்த கோர்ஸ் படிக்கக்கூடிய கொடுப்பினை நம்ம ஜாதகத்தில் இருக்குது, ஸோ எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா நம்முடைய ஃப்யூச்சர் நன்றாக இருக்கும், எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எப்போ வீடு கட்டுவே, ஸோ இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலியமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நேரடியாக தொடர்பு கொள்பவர்கள் நம்முடைய ஆஃபீஸ் கோயம்புத்தூரில் அமர்ந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவு பக்கத்தில் அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கி நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். ஸோ ஆன்லைன் மூலமாகவும் கன்சல்டேஷன் எடுத்துக்கவங்க வாட்ஸ்அப்பில் உங்களுடைய பெயர், தற்போது வசிக்கும் இடத்தை குறிப்பிட்டு ஆன்லைன் மூலமாகவும் கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.